அண்மை செய்தி. திருநெல்வேலி மாவட்டத்தில் பொதுமக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பலத்த மழை பெய்து வரும் நிலையில் நிரம்பி வரும் அணைகள். திருநெல்வேலி மாவட்டத்தில் பொதுமக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பலத்த மழை பெய்து வரும் நிலையில் நிரம்பி வரும் அணைகள். பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படியும் தாழ்வான பகுதிகளில் உள்ளவர்கள் பாதுகாப்பான இடத்திற்கு செல்லுமாறும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நேரலில் செய்தியாளர் அமுல் ஜெயசிங் இணைந்திருக்கிறார். வணக்கம் அமுல் ஜெயசிங், திருநெல்வேலி மாவட்டத்திற்கு வெள்ள அபாய எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. அங்க என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாம் எடுக்கப்பட்டிருக்கிறது? விரிவான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
நிச்சயமாக நெல்லை மாவட்டத்தில் கடந்த இரண்டு தினங்களாக மேற்கு தொடர்ச்சி மலை மலைப்பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக, அது மட்டுமல்லாமல் நெல்லை மாவட்டம் முழுவதும் பெய்து வரும் கனமழை காரணமாக தற்பொழுது நெல்லை தாமிரபரணி ஆற்றில் நீர்வரத்தானது அதிகரித்திருக்கிறது. ஒளிப்பதிவாளர் பெருமாள் அந்த காட்சிகளை தற்பொழுது நமக்கு காட்டிக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக நெல்லை மாவட்டத்தில் நேற்று அதிகாலையிலிருந்து நல்ல மழை பெய்து வருகிறது. வானிலை ஆய்வு மையமும் ஏற்கனவே நெல்லை மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் கொடுத்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில தற்போது தாமிரபரணி ஆற்றில் நீர்வரத்தானது அதிகரித்திருக்கிறது. இன்று காலை நிலவரப்படி திருநெல்வேலி மாவட்டம் முழுவதும் நானூற்றி பன்னிரண்டு சென்டிமீட்டர் மழை மழைப்பொழிவானது பதிவாகியிருந்தது. மாவட்டத்திலேயே அதிகபட்சமாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியான ஊத்து எஸ்டேட்டில் ஐம்பத்தி நான்கு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருந்தது. ஆஹ் அதற்கு அடுத்தபடியாக தாமிரபரணி ஆற்றில் அமைந்துள்ள தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் பழமையான குறுக்குத்துறை முருகன் கோவில் தற்பொழுது வெள்ளத்தில் மூழ்கி இருக்கிறது. அந்த காட்சிகளையும் நாம் தற்பொழுது பார்க்கலாம். ஆஹ் திருநெல்வேலி மாவட்ட அணைகளிலிருந்து தற்பொழுது எண்ணூறு கன அடி நீர் மட்டும் திறக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கனமழை தொடர்ந்தால் ஆஹ் தற்பொழுது எழுபதாயிரம் கன அடி வரை தாமிரபரணி ஆற்றிலானது நீர்வரத்தானது வந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை ஆஹ் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்தால் ஆஹ் ஒரு லட்சம் கன அடி நீர் வீதம் தாமிரபரணி ஆற்றில் செல்லும் என்றும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் எச்சரிக்கை விடுத்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில் ஆஹ் நெல்லை மாவட்ட மக்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. தாமிரபரணி ஆற்றின் கரையோரம் உள்ள மக்கள் பாதுகாப்பான இடத்திற்கு சென்றுவிட வேண்டும். கால்நடைகள் இருந்தால் அதையும் பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். ஆஹ் அது மட்டுமல்லாமல் தாழ்வான பகுதியில் உள்ளவர்கள் பாதுகாப்பான இடத்திற்கு சென்றுவிட வேண்டும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது தாமிரபரணி ஆற்றில் வெள்ளம் கரைபுர கரைபுரண்டு ஓடுகிற அந்த காட்சியை நாம பார்க்கலாம். நெல்லை மாவட்ட ஆட்சியர் இன்று ஒருவேளை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக நீர்வரத்து அதிகரிக்கின்ற சமயத்தில் தாமிரபரணி ஆற்றில் ஒரு லட்சம் கன அடிக்கு மேல் நீர் செல்லும் எனவும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அதனால் தாமிரபரணி ஆற்றின் கரையோர மக்கள் பாதுகாப்ப பாதுகாப்பாக இருக்கும்படியாகவும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது.
அமுல் ஜெயசிங், இந்த வெள்ள அபாய எச்சரிக்கையை அடுத்து மாவட்ட நிர்வாகம் சார்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கிறதா? அப்படின்றால் எத்தனை முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது? இது பற்றிய விவரங்களை பதிவு பண்ணலாம். நேரில் வந்து விரிவான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அமுல் ஜெயசிங்.